trichy siva அவர்கள் வந்து காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் சொன்னது மட்டும் இல்லாமல் சாக போகிற தருணத்தில் கலைஞருடைய கையை பிடிச்சி நீங்கள் தான் அந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொல்கிறாங்க.
இதில் எங்கே கையை பிடிச்சி பேசினார், அதற்கான சான்று என்ன?
போட்டாராமா கருணாநிதி பதிவு போட்டாராமா?
அதாவது கருணாநிதி இப்படியெல்லாம் பண்ணாருங்கிறது கருணாநிதி பதிவு போட்டதே சான்றா இருக்க முடியுமா? இது வந்து பச்சை பொய். காகிதம் இல்லத்துக்கு இதே போல சொன்னாங்க. வரலாற்றில் வந்து திரிவாதத்தை வந்து செய்யக்கூடிய திமுகவோட போக்கு தான். நீங்கள் கருணாநிதியை புகழ்ந்து பேசுனா புகழ்ந்து பேசுங்க, ஆனால் அதுக்கு ஏன் காமராசரை வந்து தாழ்த்தி கருணாநிதி உயர்த்தணும்?
தேவை ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க வந்து உறுப்பினர் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1 கோடி வந்து நெருங்க போக சொல்றாங்க. இப்போ மொத்தமாக 4 கோடி உறுப்பினர்னா மொத்தமாக எவ்வளோ வாக்காளர் இருக்காங்க?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட வாக்காளையும் சேர்த்தவன் தானே. இது தேர்தல் சமயத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு கருத்துருவாக்கம், ஒரு பரப்புரை, ஒரு விளம்பரம், அவ்வளவுதான். அதை தாண்டி ஒன்றும் இல்லை. மக்களோட தேவை என்ன, கவலை என்ன, கண்ணீர் என்ன, குறை என்ன, நிறை என்ன அப்படின்னு அதை பார்க்காம வாக்கரசலுக்கு என்னவோ அதை தான் திமுகவும் அதிமுக வேலை செய்யுது. தேர்தலுக்கு 10 மாதத்துக்கு முன்னாடியே இப்போ வாக்குக்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க.
2016லேருந்து தேர்தல் அரசியல் பயணிக்கிறீங்க. கிட்டத்தட்ட 1, 4, 6.6, 8.2 வந்து அங்கீகரியோட கட்சியாக வந்திருக்கீங்க. ஆனால் இன்னமும் ஊடகங்களில் செய்தி வெளியிடும் போது 3 முனை போட்டின்னு சொல்லி உங்களை புறம் தள்ளுறாங்க.
மும்முனை போட்டி அப்படின்னு யார் சொல்றா அப்படின்னா திமுகவோட ஊதுகுழல்கள் சபரீசனோட பெண் நிறுவனத்துக்கிட்ட காசை வாங்கி வயிறு வளர்க்கக்கூடிய ஒரு கேடுகட்ட கும்பல் தான் அந்த வேலையை செய்யுது. குறிப்பாக சொல்லணும்னா சன் நியூஸை சேர்ந்த குணசேகரன். நாம் தமிழர் கட்சி யார் வெளில போனா என்ன, அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து போட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இந்த குணசேகரன், இந்த செந்தில்வேல், ஜென்ராம், அப்புறம் ஹசீப்பு, அப்புறம் ஜீவசகாப்தன், இவங்க எல்லாரும் திராவிட ஊடக லாபி.
தொடர்ந்து பஞ்சமி மீட்டு கல்லிறக்க போராட்டம், அதே மாதிரி ஆடு மாடு போராட்டம், அடுத்து வந்து மரங்களுக்கான போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க. விசிக இந்த மாதிரி ஒரு சில கட்சிகள்லாம் வந்து உங்களை வந்து நீங்கள் ஏன் பாஜக ஏற்று விமர்சனம் பண்ண மாட்டீங்க?
பாஜகவை நாங்கள் எவ்வளோ எதிர்த்துருக்கங்கிறத வந்து நம்ம பட்டியல் போட்டு சொல்லலாம். பேசுறது வந்து குறிப்பாக வன்னியரசுக்கு வந்து ஒரு வன்ம கடல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வன்மம் எல்லை இல்லாமல் போய் பித்தம் தலைக்கிறீச்சு. நீ பாஜக எதிர்ப்புல விசிக உறுதியான் இருக்க. 2001 சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக திமுக கூட்டணியில் இதே விசிக அங்க வச்சா இல்லையா? அண்ணன் திருமா சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு, இந்த பக்கம் ஹெச்ராஜா சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அன்னைக்கு கூட்டணியில் அங்க வச்சப்ப பாஜக எங்க கோட்பாடு மனு தர்மம் இல்லை, எங்க கோட்பாடு மதவாதம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களா?
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு நேர்காணல், மிக்க நன்றி சார். இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா trichy siva அவர்கள் வந்து காமராஜரை பற்றி ஒருமையில் ரொம்ப பேசியிருந்தார். அதே மாதிரி அவர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் சொன்னது மட்டும் இல்லாமல் சாக போகிற தருணத்தில் கலைஞருடைய கையை பிடிச்சி நீங்கள் தான் அந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொல்கிறாங்க. இதற்கு புதுச்சேரியிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய எதிர்ப்புலாம் வந்துட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பேச்சு?
இல்லை, இது திரிபுவாதம் தான். வரலாற்று புனைவு, ஒரு அப்பட்டமான ஒரு பச்சை பொய்.
ம்
காமராசர் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக கிடந்து அந்த சமயத்தில் கருணாநிதி பார்க்க வந்து கருணாநிதி கையை பிடிச்சிக்கிட்டு ஐயா காமராசர் வந்து இந்த மாதிரி சொன்னதா இவங்களா நினச்சிக்கிறாங்க.
ம்
அப்படி சம்பவமே நடக்கலை.
ம்
காமராசர் வந்து நல்லா திடகாத்திரமாக இருந்தார், நடமாட்டமாக இருந்தார். திடீர்னு ஒரு இரவில் வந்து உறங்க போகிறாரு. உறங்க போகிறதுக்கு முன்னாடி வைரவா விளக்கணைச்சிட்டு போ அப்படிங்கிற சொல்கிறாரு. அந்த வாக்கியமே புகழ்பெற்ற வாக்கியம், வைரவா விளக்கணைச்சிட்டு போ அப்படின்னு. அதுக்கு பிறகு காலையில் பார்க்குறப்ப ஐயா காமராசர் வந்து தூக்கத்திலே உயிர் போயிடுது. இப்படி தான் ஐயாவோட மரணம் நிகழுது.
ம்
இதில் எங்கே கையை பிடிச்சி பேசினார்?
இல்லை, கருணாநிதியே பதிவு போட்டாராமா?
அதற்கான சான்று என்ன?
கருணாநிதி பதிவு போட்டாராமா?
அதாவது கருணாநிதி இப்படியெல்லாம் பண்ணாருங்கிறது கருணாநிதி பதிவு போட்டதே சான்றாக இருக்க முடியுமா? இது வந்து பச்சை பொய்.
ம்
காகிதம் இல்லத்துக்கு இதே போல சொன்னாங்க ஐயா. காகிதம் இல்லத்துக்கு வந்து காகிதம் இல்லத்தை வந்து கருணாநிதி சொன்னாராம், இந்த சமூகத்துக்காக நீங்கள் எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம், அதனால் இந்த இஸ்லாமிய சமூகத்தை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு கருணாநிதிகிட்ட வந்து ஐயா காகிதம் இல்ல சொன்னதாக வந்து அப்படி ஒரு செய்தி.
ம்
ஆனால் அதுக்கு எந்த சான்றும் இல்லை. அவரோட காகிதம் இல்லத்து ஐயாவோட பக்கத்திலே இருந்த அப்துல் சமது அப்படின்னு ஒரு தலைவர் வந்து பதிவு பண்ணுறாரு, அப்படி சம்பவமே நடக்கலை அப்படின்னு. அதே போல் இப்பயும் ஒரு பொய் நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். ஆப்பிரிக்க பழங்குடிகள் வந்து ஸ்டாலின் ஆட்சியை பாராட்டினாங்க, போற்றுனாங்க தான்சானியாவில்.
ம்
ஏன்னா பழங்குடி மக்களுக்கு தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய சாதனைகளை பார்த்துட்டு ஆப்பிரிக்கா வரைக்கும் புகழ் போயிடுச்சு அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை கட்டமைச்சு விட்டாங்க. அந்த மாதிரி வரலாற்றில் வந்து திரிவாதத்தை வந்து செய்யக்கூடிய திமுகவோட போக்குதான். நீங்கள் கருணாநிதியை புகழ்ந்து பேசுனா புகழ்ந்து பேசுங்க, அது உங்கள் பாடு, உங்கள் விருப்பம்.
என்ன தேவை இப்போ?
ஆனால் அதுக்கு ஏன் காமராசரை வந்து தாழ்த்தி கருணாநிதி உயர்த்தணும்?
ஏன் காமராசர்
ஒருவேளை வந்து குளிரூட்டியை பயன்படுத்தினா கூட அது பெரிய குற்றம் இல்லை. குளிரூட்டியை பயன்படுத்தினா கூட அது குற்றம் இல்லை.
ம்
அதை பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏதோ காமராசருக்கு வந்து கருணாநிதி தான் வாழ்வு கொடுத்தார் என்பது போல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அண்ணா வந்து அமெரிக்காவுக்கு போகிறார். அமெரிக்காவுக்கு போகிறப்ப அன்றைக்கி அமெரிக்காவோட அதிபராக நிக்சன் இருக்கார். நிக்சனை வந்து சந்திக்கணும்னு அண்ணா விரும்புகிறாரு. ஆனால் நிக்சன் மறுத்துறாரு. அதே நிக்சனை வந்து இந்தியாவுக்கு வர்றப்ப காமராசரோட பேரையும் புகழையும் கேள்விப்பட்டு காமராசர் சந்திக்க விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஊர் ஆள் அண்ணாவை சந்திக்க மாட்டவர் தானே நிக்சன், அவரை நான் சந்திக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்து அண்ணாவோட மானத்தை காப்பாற்றியவர் தான் காமராசர். அந்த காமராசர் கொடுத்த ஆட்சி தான் பொற்கால ஆட்சி தமிழ்நாட்டு வரலாற்றில். 1954 தொடங்கி 1963 வரையிலான 9 ஆண்டு காலம். அந்த 9 ஆண்டு காலத்தில் கல்வித்துறையில் மறுமலர்ச்சி, நீர்வள பெருக்கம், தொழில்துறையில் வந்து பெரிய புரட்சி, அதே போல் வந்து தமிழ்நாட்டோட உட்கட்டமைப்பு உருவாக்கம்.
ம்
அணை கட்டப்பட்டதான் 6 அணைகள் 70 ஆண்டில் கடந்து நிற்கிது. அப்போ தமிழ்நாட்டோட ஒரு வளர்ச்சி அப்படின்னா அதுக்கு அடித்தளமிட்ட தலைவர் வந்து பெருந்தலைவர் காமராசர். அவர் வந்து நேர்மையான நிர்வாகத்தை கொடுத்தாரு, எளிமையான வாழ்வு வாழ்ந்தார். ஒரு ஒரு நாட்டோட முதலமைச்சர் வந்து ரேஷன் அரிசியை சாப்பிட்டாருங்கிற செய்தியை வந்து நம்ம வரலாற்றில் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் காமராசர் வந்து ரேஷன் அரிசியை சாப்பிட்டார். இன்றைக்கி போல் ரேஷன் அரிசி அன்றைக்கி இருந்தது கிடையாது. அன்றைக்கி வந்து நாற்றம் எடுக்கும். அப்போ அதை வந்து அந்த நாற்றத்தை போக்குறதுக்கு வந்து ஒரு 2 சொட்டு நெய்யை ஊற்றிக்கிட்டு அப்படி சாப்பிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
புழுவோட
அப்படி வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். அன்னைக்கு அவர் முதலமைச்சர் இருந்தப்போ கூட அவரோட தாயாரும் தங்கையும் வந்து விருதுநகரில் இருந்தாங்க. விருதுநகர் இருக்கிறப்ப அவங்களும் எல்லோரையும் போல் வீதிக்கு போய் தான் தண்ணி பிடிச்சாங்க. தனியாக ஒரு தண்ணீர் இணைப்பை செஞ்சு கொடுத்ததுக்காக கடுமையாக சத்தம் போட்டு அந்த தண்ணீர் இணைப்பை துண்டிங்க அப்படின்னவர் காமராசர். அப்படி வந்து அதிகாரத்தை ஒருபோதும் முறைகேடாக பயன்படுத்தக்கூடாது, முழுக்க முழுக்க மக்களுக்காக பயன்படணும் அப்படின்னவர் காமராசர். அந்த காமராசர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் இதே திமுக கொச்சைப்படுத்தியது. அவர் வந்து இல்லை கோடிக்கணக்காக வந்து சுவிஸ் பேங்கில் போட்டு வச்சுருக்காரு, அவர் பெரிய பங்களாவில் வாழ்கிறாரு, அவர் சொகுசாக வாழ்கிறாரு அப்படின்னு அன்னைக்கும் கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டாங்க, மேடைகளில் பேசினாங்க. அதே போல் முரசொலியோட அன்றைய காலகட்டத்தில் அவங்க போட்ட அந்த கேலி சித்திரங்களை பூரா பார்த்தா இன்னைக்கு கூட இப்படி யாரும் கேலி சித்திரம் போகிறதில்ல. அவ்வளவு காமராசரை வந்து அவ்வளவு கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி அவ்வளவு மோசமாக சித்தரித்து வந்து போட்டாங்க. அப்படி போட்டவங்களுக்கு வந்து திடீர்னு என்ன காமராசர் மேலே இப்போது பரிவும் பாசமும் வருது? ஏன்னா இங்கே கருணாநிதி வந்து துரோகி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பெருந்தலைவர் காமராசர் வந்து ஒரு புனிதர். அந்த புனித பிம்பத்தை உடைக்கணும், இல்லை அந்த புனித பிம்பத்தை வந்து தங்களுக்கு சாதகமாக தன்மைப்படுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. இங்கே வந்து மகாராஷ்டிரா, இது உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், சத்தீஸ்கரை பாருங்கள், ஜார்க்கண்டை பாருங்கள், தமிழ்நாட்டை பாருங்கள், எவ்வளவு தமிழ்நாடு வளர்ந்துருக்கு பாருங்கள் அப்படிம்பாங்க. அப்போ என்ன கேட்குறோம், திமுக அதிமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி காமராசர் ஆட்சி காலத்தில் சத்தீஸ்கரை விட, ஜார்க்கண்டை விட, உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாடு பின்தங்கி இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் காமராசர் ஆட்சியே வந்து திராவிட மாடல் ஆட்சி தான். ஏன்னா பெரியார் சொல்லி தான் காமராசர் வந்து ஆட்சி அமைச்சார், பெரியார் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கதை. ராஜீவ்காந்தி கூட ஒரு 8 மாதம் 10 மாதம் போய் பேசியிருந்தார். காமராசர் வந்து சொந்த பணத்தை போட்டு ஒன்றும் பள்ளிக்கூடம் கட்டலை. எதுவோ முத்துவேலரும் அஞ்சுகத்தம்மாளும் அவங்க வெம்பாடு கஷ்டப்பட்டு சேமித்த பணத்துலேருந்து கருணாநிதி பாலம் கட்டினது போல், சாலை போட்டது போல், மற்ற எல்லாம் செஞ்சது போல், இப்போ மகளிர் உரிமை தொகை அப்படின்னு 1000 ரூபா கொடுக்குறாரு ஸ்டாலின்னா, அது வந்து அவர் சம்பாதிச்ச பணத்தை எடுத்து கொடுக்கறது போல் காமராசர் கொச்சைப்படுத்தி ராஜீவ்காந்தி பேசினார். 6000 பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்ட, ராஜாஜி காலத்தில் மூடப்பட்ட பள்ளிக்கூடங்களை திறந்தது மட்டும் இல்லாமல் 10,000க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராசர். அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிற்கல்வி தேவைங்கிறதுனால பொறியியல் கல்லூரியும் தொடங்கினார். அவங்களுக்கு வேலைவாய்ப்புக்காக தான் அந்த தொழில்துறை சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வர்றாரு. ஆனால் என்ன சொல்கிறாங்க, ராஜீவ்காந்தி என்ன சொன்னார், அப்போ தமிழ்நாட்டில் வந்து புதிய பள்ளிக்கூடங்களை திறக்கலை, ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை தான் திறந்தார் அப்படின்னு நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு பச்சை பொய்யை கட்டவிழ்த்து விட்டாங்க. அப்போ என்னென்னா, இங்கே கருணாநிதி ஆட்சி மீது வந்து யாருக்கும் பெரிய மதிப்பு கிடையாது. 2016 வந்து ஐயா ஸ்டாலின் பரப்புரை பண்ணுறப்ப நமக்கு நாம் என்ன கடந்த கால தவறுக்கு மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னாரே ஒழிய ஒரு இடத்துல கூட கருணாநிதி ஆட்சி போல நான் ஆட்சியை கொடுப்பேன், 2006லேருந்து 2011 வரையிலான காலகட்டத்தில் கருணாநிதி கொடுத்த ஆட்சியை கூட கொடுப்பேன் அப்படின்னு பேசல.
ம்
2021 கூட எம்ஜிஆர் எங்கள் பெரியப்பான்னார், காமராசர் என் திருமணத்துக்கு வந்தார் அப்படின்னார். ஒரு இடத்துல கூட கருணாநிதி கொடுத்தது போல ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்லல. அப்போ இந்த கருணாநிதிங்கிற இந்த கேடுகட்ட ஒரு மோசமான ஆட்சியை கொடுத்த அவரை வந்து புனிதப்படுத்த, அவரை உயர்த்தி பேச, காமராசரை வந்து மனிதப்படுத்தக்கூடிய ஒரு இழிவான வேலையை திமுக செய்து இதற்கான எதிர்வினையை வந்து வரக்கூடிய தேர்தல் காலத்தில் மக்கள் கட்டாயம் கொடுப்பாங்க.
ம் இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க வந்து உறுப்பினர் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1 கோடி வந்து நெருங்க போக சொல்கிறாங்க. 2.5 கோடி வந்து மொத்தமாக இலக்கு வச்சு போயிட்டு இருக்க சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு 1.5 கோடி 2 கோடி இருக்காங்க. இப்போ மொத்தமாக 4 கோடி உறுப்பினர்னா மொத்தமாக எவ்வளோ வாக்காளர் இருக்காங்க?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட வாக்காளரையும் சேர்த்துற வேண்டி தானே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட வாக்காளரையும் மொத்தமாக திமுக சேர்த்துற வேண்டி தானே.
ம்
இது தேர்தல் சமயத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு கருத்துருவாக்கம், ஒரு பரப்புரை, ஒரு விளம்பரம், அவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றும் இல்லை. இப்போ மன்னராட்சி காலத்தில் கூட மன்னர்கள் வந்து நகர்வலம் வந்தாங்க, மார்வேஷம் போட்டுக்கிட்டு மக்களோட மக்களை உழவி மக்களோட தேவை என்ன, குறை என்ன, கோரிக்கை என்ன, கண்ணீர் என்ன, கவலை என்ன அவன் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்தாங்க.
ம் ம்
எந்த மன்னனையும் வந்து மக்கள் தேர்வு பண்ணுறதில்லை, எந்த மன்னனுக்கும் மக்கள் வாக்கு செலுத்துறது கிடையாது. ஏன்னா அந்த முறையே எனக்கு கிடையாது. அப்போ மன்னன் தான் வந்து எல்லா காலத்துக்கும் அதிபதி. தெரிஞ்சும் கூட மன்னர்கள் வந்து மக்கள்கிட்ட போய் மக்களோட அந்த கவலையை தீர்க்கணும், கண்ணீரை போக்கணும், குறை நிறையை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் மக்களாட்சி காலத்தில் மக்கள் தான் தேர்வு பண்ணுறாங்க 5 ஆண்டுக்கு ஒரு முறை. ஆனால் இந்த அமைப்பு முறைக்குள்ள மக்களோட தேவை என்ன, கவலை என்ன, கண்ணீர் என்ன, குறை என்ன, நிறை என்ன அப்படின்னு அதை பார்க்காம வாக்கரசலுக்கு என்னவோ அதை தான் திமுகவும் அதிமுக வேலை செய்யுது. தேர்தலுக்கு 10 மாதத்துக்கு முன்னாடியே இப்போ வாக்குக்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க. இப்போ மகளிர் உரிமை தொகையா பெண்களுக்கான வாக்கை பெற்றலாம், இல்லை இலவச மடிக்கணினியா அது வந்து மாணவர்களுக்கான வாக்கை பெற்றலாம், அதான் திட்டம்.
ம்
இதில் வந்து அந்த பக்கம் ஐயா எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்னு அவர் ஒரு முழக்கத்தை வச்சு அவர் பரப்புரைக்கு போகிறார். இந்த பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு, அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின், இதெல்லாம் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வந்து எழுதி கொடுக்கக்கூடிய ஒன்று.
ம்
இந்த தலைப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் பரப்புரைக்கு போங்க அப்படின்னு எழுதி கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு போகிறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னா எந்த ஓரணியில்? நான் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கும் போவேன், அவரையும் சந்திப்பேன்னா 2024 பார்லமென்ற தேர்தலில் பாரதிய ஜனதா வந்து தனிமைப்படுத்தப்பட்டுருச்சு.
இல்லை.
அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இங்கே பார்த்துக்கலாமே, நீங்களும் பாஜகவை எதிர்த்துட்டீங்க, நானும் எதிர்க்கிறேன், நம்ம ஓரணியில் நிற்போம்னு நின்றுக்கலாமே, ஏன் நிற்கல?
ம்
இது ஒரு நாடகம். பாஜகன்னு இல்லாத ஒரு பூச்சாண்டி காட்டுறது, பாஜக வந்துடும் பாஜக வந்துடும்னு. பாஜகவோட மாநில தலைவர் நயினா நாகேந்திரன்ட்ட ஒரு நிர்வாகி சொல்கிறாரு, நாங்கள் மக்கள்கிட்ட போய் பேசினோம்னா மக்கள் வந்து உங்களுக்கு சோறு கூட போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவர் குமுறார், புலம்புறார்.
ம்
சோறு கூட போடுறோம், வாக்கு மட்டும் போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு. 2021 சட்டமன்ற தேர்தல் பரப்புரையும் போது அன்னைக்கு அதிமுக கூட்டணியில் இந்த பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் வந்து மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கு அஞ்சி பயந்து எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட்டு தான் வாக்கு கேட்டாங்க. இதுதான் வரலாறு. அப்போ தமிழ்நாட்டில் 2014, 2019, 2024 இந்த 3 பார்லமென்ற பொதுத் தேர்தலையும் எடுத்துக்கலாம். பாஜக ஆட்சி அமைச்ச இந்த 3 பார்லமென்ற பொதுத் தேர்தலையும் தமிழ்நாட்டில் பாஜகவால் வெல்ல முடியல. அப்போ பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு இல்லை. ஒரு பகுதி கட்சி தொகுதி கட்சி போல தான் இருக்குது பாஜக. அந்த இல்லாத பாஜகவை வந்து ஒரு போலியான எதிரியாக இங்கே சித்தரித்து அவன் பூதாகரப்படுத்தப்பட்டது போல பாஜக வந்துடும், பாஜக வீழ்த்த ஓரணியில் திரளுங்க அப்படிங்கிறதெல்லாம் திமுக தான் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களையும் அவங்களோட மோசடித்தனங்களையும் மறைப்பதற்கான ஒரு யுக்தி. அதனால் இந்த ஓரணி தமிழ்நாடுங்கிறது தேர்தல் சமயத்தில் போடப்படக்கூடிய ஒரு நாடகம். நமக்கு நாமே அப்படின்னு 2016 சொன்னார். இப்போ ஓரணி தமிழ்நாடு இருந்தார். இப்போ ஒரு 10 நாளில் மாற்றிட்டார், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ட்டார். இது தேர்தலுக்கான ஒரு வேலை தானே ஒழிய, வாக்கரசை நோக்கிய ஒரு பரப்புரை தானே ஒழிய, மற்றபடி இதனால் எந்த பயன் விளையப்படுறதில்லை. இதில் வந்து அவ்வளவு லட்சம் பெற சேர்த்துட்டோம், இவ்வளவு கோடி பெற சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மை நிலை என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக திமுக காரங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு புரட்டு, இதெல்லாம் வந்து சும்மா ஒரு பொய்யா சொல்லப்படக்கூடிய விளம்பரம் அப்படின்னு தெரியும்.
2016லேருந்து தேர்தல் அரசியல் பயணிக்கிறீங்க. கிட்டத்தட்ட 1, 4, 6.6, 8.2 வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கீங்க. ஆனால் இன்னமும் ஊடகங்களில் செய்தி வெளியிடும் போது மூன்று முனை போட்டின்னு சொல்லி உங்களை புறம் தள்ளுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
மும்முனை போட்டி அப்படின்னு யார் சொல்கிறா அப்படின்னா திமுகவோட ஊதுகுழல்கள், திமுகவோட ஊதுகுழல்கள் பெண் நிறுவனம் சபரீசனோட பெண் நிறுவனத்துக்கிட்ட காசை வாங்கி வயிறு வளர்க்கக்கூடிய ஒரு கேடுகட்ட கும்பல் தான் அந்த வேலையை செய்யுது.
ம்
குறிப்பாக சொல்லணும்னா சன் நியூஸை சேர்ந்த குணசேகரன். சன் நியூஸோட குணசேகரனுக்கு வந்து தமிழ், தமிழர், தமிழ் தேசியம்னா அவருக்கு ஒருபோதும் ஆகாது. ஏன் ஆகாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு தமிழ் தமிழர்னு பேசினா பிடிக்காது. இது திராவிட மாடல், இது திராவிடம், இது திராவிட நிலம், பெரியார், அண்ணா அப்படின்னு பேசினா அவருக்கு குழு குழுன்னு இருக்கும். அவருக்கு தமிழ் தமிழர்னா பிடிக்காது. நாம் தமிழர் கட்சி மேலே பெரிய வன்மம், காழ்ப்புணர்ச்சி உண்டு. முதலாக வந்து மும்முனை போட்டி அப்படிங்கிற பரப்புரையை வந்து அந்த கருத்துருவாக்கத்தை வந்து இந்த சமயத்தில் அவர் தான் தொடங்கி வைக்கிறார். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதில் மும்முனை போட்டி அப்படின்னு போடுறாங்க. திமுக, அதிமுக, பாஜக இவங்க மும்முனை போட்டி.
ம்
நாம் தமிழர் கட்சி சேர்க்கவே இல்லை. யார் காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் அன்னைக்கு இந்த விவாதங்களை தீர்மானிக்கிற இடத்துல இருந்த ஜென்ராம் அப்படிங்கிற ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லப்படக்கூடிய திமுகவோட ஊதுகுழல், சொம்பு, அண்டா, டம்ளர் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அவர் தான் அன்னைக்கு வந்து அவர் ஆதிக்கம் பண்ணி அவர் தன்னோட விருப்பத்தை திணிச்சு அன்னைக்கு மும்முனை போட்டி அப்படின்னு போட வச்சு நாம் தமிழர் கட்சியை வந்து இல்லைங்கிறது போல காமிச்சார். இப்போ இந்த சமயத்தில் வந்து குணசேகரன் வந்து சன் நியூஸோட ஆசிரியர் அவர். அதனால் அவர் வந்து மும்முனை போட்டி அப்படின்னு போடுறாரு.
இல்லை, புதுசாக வந்து விஜய் கூட போட்டியில் சேர்த்துக்கிறாங்க.
அதான் அது வார்த்தை சொல்கிறப்ப 4 மணி போட்டினா நீங்கள் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியும் சேர்த்துக்கணும். ஏன்னா மாயாவதி கூட இங்கே போட்டி போடுறாங்க அப்படின்னு. மாயாவதி கட்சி தமிழ்நாட்டில் போட்டி போடுறதா அதையும் சொல்லணும், தாராளமாக சொல்லு. ஒரு சுயேட்சையை போட்டி போடுறான்னா அதையும் சொல்லு, அதான் ஜனநாயகம்.
ம் ம்
சுயேட்சை போட்டி போடுறாங்கிறதையும் சொல்லித்தான் ஆகணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி சொல்ல மாட்டேன்னா இப்போ என்னன்னா ஆளக்கூடிய கட்சியாக திமுக இருக்குது, ஆண்ட கட்சியாக அதிமுக இருக்குது. நான் ரெண்டு கட்சியும் பேசுவேன்னு சொன்னால் கூட குறைந்தபட்சமான ஒரு தர்க்கம் இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் ஆண்டிருக்காங்க, ஒரு கட்சி ஆண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். விஜய் வந்து தேர்தல் காலத்துக்கே வரலை. 2024 பார்லமெண்ட் தேர்தலில் தன் நிலைப்பாட்டை அறிவிக்கலை. விக்கிரவாண்டி தேர்தல் காலத்தில் தன்னோட நிலைப்பாட்டை அறிவிக்கலை. ஈரோடு கிழக்கில் தன் நிலைப்பாட்டை அறிவிக்கலை. இதில் விக்கிரவாண்டி தேர்தல் காலத்தில் அவருக்கு விழ வேண்டிய வாக்கு எங்கே போச்சு, ஈரோடு கிழக்கில் அவருக்கு விழ வேண்டிய வாக்கு எங்கே போச்சுங்கிற கேள்விக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. அந்த விஜய் வந்து எவ்வளவு விழுக்காடு வாக்களை பெறுவாருங்கிறது எல்லாமே இது வரைக்கும் தெரியல. அது எல்லாமே கணிப்பு, ஒரு யூகம், ஒரு நம்பிக்கை, ஒரு அனுமானம், ஒரு எதிர்பார்ப்பு, அப்படி தான் பார்க்கணும்.
ம்
அப்போ விஜய் வந்து தேர்தல் காலத்தில் வாக்கு விழுக்காட்டை நிரூபிக்காத ஒரு கட்சி அவர் தவெக கட்சி. அவர் தேர்தல் காலத்துக்கு வராத ஒரு புதிய ஒரு கட்சி. அவரை சேர்த்துக்குவாங்களாம் மும்முனை போட்டின்னு. நாம் தமிழர் கட்சியை சேர்த்துக்க மாட்டாங்களாம். நாம் தமிழர் கட்சி 8.2 விழுக்காடு வாக்களை பெற்று மாநில கட்சியை அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் 8.2 விழுக்காடு வாக்கு இல்லை. எந்த கட்சிக்கும், விசிகா இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, வேல்முருகன், யாருக்குமே வந்து 8.2 விழுக்காடு வாக்கு இல்லை.
உண்மைதான். 6% தாண்டல. ஆமாம்.
8.2 விழுக்காடு வாக்கில் கொண்ட பெரிய கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி, மூன்றாவது பெரிய கட்சி. அப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு குணசேகரன் சொல்வார்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் காலத்தில் போட்டி போகிறதே ஒரு செய்தி இல்லை, ஒரு போட்டியே இல்லை அப்படின்னு புறந்தள்ளுவாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து இவர் வெளியேறிட்டார், அவர் வெளில போயிட்டார், இந்த நிர்வாகி அங்கே போயிட்டார், அதையும் செய்தியாக போடுறேன். தேர்தலில் போட்டி போடுறதே உனக்கு செய்தி இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி யார் வெளில போனான்னு அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து போட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இந்த குணசேகரன், இந்த செந்தில்வேல், ஜென்ராம், அப்புறம் ஹசீப்பு, அப்புறம் ஜீவசகாப்தன், இவங்க எல்லாரும் இதெல்லாம் திராவிட ஊடக லாபி.
ம்
மாரிதாஸ் வந்து 2020ஆம் ஆண்டு சொன்னார், நியூஸ் 18 பணிபுரியக்கூடிய குணசேகரன், செந்தில்வேல், ஜீவசகாப்தன், ஹசீப் எல்லாம் திராவிட லாபி, அவங்க திராவிட லாபியில் வந்து திமுக வேலை செய்கிறாங்க அப்படின்னாரு. அன்னைக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு நெருக்கடி ஏற்பட்டுச்சு அவங்க 4 பேருக்கும். அந்த சமயத்தில் I stand with Senthilvel, I stand with Gunasekaran சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதரவாக பேசினோம். மாரிதாஸை எதிர்த்தோம், கடுமையாக எதிர்த்தோம். ஆனால் கடைசியாக பார்த்தா மாரிதாஸ் சொன்ன அந்த கருத்து உண்மை என்று ஆக்கியது வந்து இந்த கூட்டம் தான். இன்னும் எல்லாரும் திமுகவோட சொம்புகளாக மாறிட்டாங்க. வடநாட்டில் சொல்லுவாங்க, இது வந்து கோதி மீடியா, கோதி மீடியானா மடி மீது அமர்ந்திருக்கும் குழந்தை அப்படின்னு பொருள்படும். அப்போ மோடியோட மடி மீது அமர்ந்திருக்கு. அங்கே பாஜகவுக்கு எதிரான எந்த கருத்தாக்கத்தையும் செய்ய மாட்டாங்க, பாஜகவுக்கு எதிரான எந்த விவாதத்தையும் வைக்க மாட்டாங்க, முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவான போக்கை தான் கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. அது உண்மை. அதே போல வந்து தமிழ்நாட்டிலையும் கோதி மீடியா தான். அங்கே மோடி மடி மீது அமர்ந்திருக்கக்கூடிய ஊடகங்கள் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் மடி மேலே அமர்ந்திருக்கு. அதனால இங்கே வந்து அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை வந்து சொல்லாமல் கடந்து போகணும், நாம் தமிழர் கட்சி இருட்டடி பண்ணணும், இல்லை நாம் தமிழர் கட்சி குறித்தான எதிர்மறையான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும், இல்லை அவதூறு பரப்பணும், திரிவாதம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி போடுறதுன்னா அது நேர்மறையான ஒன்று, அது சொல்ல மாட்டாங்க. அதனால அது மும்முனை போட்டி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. வாங்கி தின்று வயிறு வளர்க்கக்கூடிய பிழைக்கக்கூடிய அந்த பிழைப்புவாதிகள் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லிட்டதாலே வந்து நாம் தமிழர் கட்சி களத்தில் இல்லை அப்படின்னு ஆயிராது, மக்கள் நாம் தமிழர் கட்சியை புறந்தள்ளுவாங்க அப்படின்னு ஆயிராது. ஒரு தோத்து போன ஒரு கட்சி வந்து வளர்ந்தா சரித்திரம் இல்லை. ஆனால் 1 புள்ளி விழுக்காடு ஆக்களை பெற்று 4ஆக உயர்ந்து 7ஆக உயர்ந்து 8.2 விழுக்காட்டுக்கு வந்து ஒரு மாநில கட்சியாக தனித்து போட்டிட்டு இன்னைக்கு வந்து பணம் வந்து பிரதானமாக மாறிப்போன இந்த தேர்தல் காலத்தில் ஒரு ரூபா காசு கூட கொடுக்காம நாம் வந்து இந்த உயர்ந்த நிலையை எட்டியிருக்கோம் அப்படின்னா இது அசாத்தியமான ஒன்று.
ம்.
ஜனநாயகத்தில் ஒரு மறுமலர்ச்சி, ஒரு புத்தெழுச்சி, பாய்ச்சல் அப்படி தான் பார்க்கணும்.
ஓகே.
அதனால் இந்த மும்முனை போட்டின்னு போடுறாங்கன்னா அப்படி போட்டு அவங்க ஒரு சுய இன்பம் அடையிறாங்களே ஒழிய அதனால் நமக்கு ஒன்றும் பின்னடைவு இல்லை.
ம். தொடர்ந்து பஞ்சமி நில மீட்டு, கல்லிறக்க போராட்டம், அதே மாதிரி ஆடு மாடு போராட்டம், அடுத்து வந்து மரங்களுக்கான போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்த போராட்டம் முன்னெடுக்கும் போது விசிக இந்த மாதிரி ஒரு சில கட்சிகள்லாம் வந்து உங்களை வந்து நீங்கள் ஏன் பாஜக எதிர்த்து விமர்சனம் பண்ண மாட்டீங்க, அவங்களுக்கு எதிர்த்து ஒரு கூட்டம் கூட போட மாட்டீங்க, ஆர்எஸ்எஸ் பாஜக எதிர்த்து அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க அவங்கள.
பாஜகவை நாங்கள் எவ்வளோ எதிர்த்துருக்கங்கிறத வந்து நம்ம பட்டியல் போட்டு சொல்லலாம். அது பேசுகிறது வந்து குறிப்பாக வன்னியரசுக்கு வந்து ஒரு வன்ம கடல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வன்மம் எல்லை இல்லாமல் போய் பித்தம் தலைக்கிறீச்சு. அதனால் புத்தி அதாவது பித்தம் தலைக்கேறி புத்தி பேதலிச்சு போச்சு.
ஏன் ஆட்சியில் இருக்க திமுக விமர்சனம் பண்ணாமல் உங்களை ஏன் பண்ணிட்டு இருக்காங்க?
நாம் தமிழர் கட்சி இந்த 2014 பாஜக வந்துச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு.
ம்.
2020 இருக்கும். இந்த 11 ஆண்டு காலத்தில் நாம் தமிழர் கட்சி பாஜக கொண்டு வந்த ஒரு சட்டம் இல்லை, ஒரு திட்டம் இல்லை, பாஜகவோட ஒரு கொள்கை நிலைப்பாடு, பாஜகவோட ஒரு முடிவு, இதை நாம் தமிழர் கட்சி வரவேற்றுச்சுன்னு ஒன்று சொல்ல முடியுமா? பாஜக பண மதிப்பிழப்பை கொண்டு வந்தப்ப கருணாநிதி வரவேற்றார், வைகோ பாராட்டி கொண்டாடினார்.
ம்.
ஆனால் பண மதிப்பிழப்பு கொண்டு வரப்பட்ட மூணாவது நாள் அண்ணன் சீமான் சொன்னாங்க, தாளை மாற்றி பயன் இல்லை, தத்துவத்தை மாற்று, நோட்டை மாற்றி பயன் இல்லை, ரூட்டை மாற்று. இதை வந்து 2016 இப்போ நவம்பர் 8 அன்னைக்கு பண மதிப்பிழப்பு கொண்டு வரப்படுது, நவம்பர் 11 சொல்கிறாங்க. தொடக்கத்தில் எல்லாருமே கருச்சொல்ல தயங்கிய போது அண்ணன் சீமான் வந்து இது வாய்ப்பே இல்லை, தனியார் மையம், தாராள மையம், உலக மையம்னு பொருளாதார கொள்கையை வச்சுக்கிட்டு கருப்பணத்தெல்லாம் ஒழிக்க முடியாது அப்படின்னு மூணாவது நாளே இருந்தாங்க.
ம். ம்.
இங்கே வந்து பாபர் மசூதி தொடர்பான அந்த உரிமையில் வழக்கில் தீர்ப்பு போடுது. அதே இடத்துல கோயில் கட்டி கொள்ளலாம், அந்த ராமர் கோயில் கட்டி கொள்ளலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குது. அந்த சமயத்தில் திமுக அந்த தீர்ப்பை வரவேற்றுச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த தீர்ப்பு தானே ஒழிய நீதி அல்ல அப்படின்னு சொல்லிச்சு.
ம்
NIA மாநில சுயாட்சிக்கு எதிரான தேசிய புலனாய்வு முகமை அதோட அதிகாரத்தை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அதை வந்து திமுக வாக்கு செலுத்தி ஆதரிக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து தார்மீக ரீதியாக நாங்கள் எதிர்த்தோம். GST கொண்டு வந்தப்ப 2016 மாநிலங்களவையில் GST வந்து திமுக ஆதரிச்சு. ஆனால் இது வந்து மாநிலங்களோட தன்னாட்சி மீது பொருளியல் மீது தொடுக்கப்பட்ட போர் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி எதிர்த்துச்சு. காஷ்மீரில் மாநில தலைமையை பறிக்கப்பட்ட போது நாங்கள் பறிச்சதை எதிர்க்கிறோம் அப்படின்னு தொடக்கத்தில் சொன்ன திமுக நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு பறிக்கப்பட்ட விதத்தை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு பின்வாங்குச்சு.
ம்
ஆனால் காஷ்மீர் நிலம் காஷ்மீருக்கே என்று சொன்னது நாம் தமிழர் கட்சி. இப்படி வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம். அவ்வளவு வந்து நாம் பாஜக எதிர்த்துன்னு இருக்கோம். இது எதுவுமே தெரியாமல் பூனை கண்ணை மூடிட்டு உலகம் இருந்துச்சுங்கிற மாதிரி எதுவுமே தெரியாமல் பாஜக நாங்கள் எதிர்க்கலன்னா நீ பாஜக எதிர்ப்பில் விசிக உறுதியான் இருக்க.
ம்
2000ஓட தொடக்கத்தில் 2001 சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக திமுக கூட்டணியில் இதே விசிக அங்கே வச்சா இல்லையா?
கண்டிப்பாக.
அன்னைக்கு 2001 வந்து கெச்ராஜா வந்து காரைக்குடியிலேருந்து சட்டமன்ற உறுப்பினராக மாறுறாரு.
ம்
கடலூர் மாவட்டம் மங்களூருங்கிற சட்டமன்ற தொகுதியில் இன்னைக்கு தொகுதியில் கலைச்சிட்டாங்க. அந்த தொகுதியில் அண்ணன் திருமா போட்டி போடுறாரு. அண்ணன் திருமா சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. இந்த பக்கம் ஹெச்ராஜா சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. ஒரே தேர்தலில் ஒரே காலகட்டத்தில் அன்னைக்கு இத்தனையும் ஒரே கூட்டணியில் அன்னைக்கு ஹெச்ராஜா பெற்ற வெற்றியில் விசிகாவின் வாக்கு இருக்குது, திருமா பெற்ற வெற்றியில் பாஜக வாக்கு இருக்குது. அப்போ எங்கே போச்சு? அன்னைக்கு கூட்டணியில் அங்கே வச்சப்ப பாஜக எங்கள் கோட்பாடு மனு தர்மம் இல்லை, எங்கள் கோட்பாடு இந்துத்துவா இல்லை, எங்கள் கோட்பாடு மதவாதம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களா?
ம்
2002 குஜராத்தில் இனப்படுகொலை நிறுத்தப்பட்ட போது துள்ள துடிக்க 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் கொலை செய்யப்பட்ட போதும் கூட்டணியை விட்டு ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து மத்திய அமைச்சரை விட்டு விலகினார் ராம்விலாஸ் பாஸ்வான்.
ம்
ஆனால் இந்த திருமாவளவன் பாஜக திமுக கூட்டணியை விட்டு விலகலை. அப்போ எங்கே போச்சு உங்கள் பாஜக எதிர்ப்பெல்லாம்? வாஜ்பாய்க்கு வீரவணக்கம் போட்டாருங்கிற ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வாஜ்பாய்க்கு வீரவணக்கம்னு வாஜ்பாய் நினைவேந்தல் கொடுத்த பேசுறாரு. அப்போ என்ன நீங்கள் பேசுறீங்க நீங்கள்?
ம்
இது நாங்கள் கல் இறக்குனா மரங்கள் மாநாடு போட்டால் அப்புறம் ஆடு மாடுகள் மாநாடு போட்டால் சாதி வந்துடுது. எங்கே சாதி வருது? குலத்தொழிலை ஆதரிக்கிறோம், குலக்கல்வியை நோக்கி கொண்டு போகிறோம். குலத்தொழிலை ஆதரித்தவர், குலக்கல்வியை வந்து கொண்டு வந்தவர் ராஜாஜி. ராஜாஜிக்கு வந்து பதாக வச்ச கட்சி எந்த கட்சி? மது ஒழிப்பு மாநாட்டில் ராஜாஜி பதாக வச்ச கட்சி வந்து இதே விசிக்க. அப்போ எங்கே போச்சு உன் சனாதன ஒழிப்பு, உன் சமத்துவம், குலத்தொழிலுக்கு தானே உன்னோட மனப்போக்கெல்லாம்? இதெல்லாம் ஒரு பிதற்றல், ஒரு உணரல், அதை தாண்டி ஒன்றும் இல்லை.
பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா அரசு செய்யக்கூடிய தவறுகளை விமர்சனம் பண்ணதான் அவங்களுடைய வேலை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பத்திரிகையாளர் விவாதங்கள்லாம் பேசும்போது திமுக அரசுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காங்க. என்ன காரணமாக நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து முதல்ல வந்து ஊடகங்கள் அப்படிங்கிறது முதல்ல ஊடகமாக செயல்படலை.
ம்
முதல்ல ஒரு நிறுவனம். பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள்ங்கிறவங்க முதல்ல ஊடகவியலாளராக செயல்படல, ஒரு ஊழியராக செயல்படுறாங்க. அப்போ அவங்க வந்து இப்போ ஒரு தொலைக்காட்சி இருக்குன்னா, இப்போ நடிகர் விஜய் இருக்கார், தவெகவோட தலைவர் விஜய் இருக்கார்.
ம்
விஜய் வந்து மதுரையில் போட்டி போடுறாரு அப்படின்னு மதுரையை சேர்ந்த தவெகவோட தொண்டர்கள் வந்து உணர்ச்சி வயப்பட்டு ஒரு சுழட்டியை ஓட்டுறாங்க. மதுரை தெற்கில் விஜய் போட்டி போட போகிறாரு அப்படின்னு, விஜய் மதுரை தெற்கில் போட்டி போட போகிறாரா அப்படின்னு ஒரு முதன்மையான தொலைக்காட்சியில் விவாதம். அப்புறம் வந்து விஜய் யாருக்கு சேதத்தை விளைவிக்க போகிறாரு, திமுகவா அதிமுகவா நாம் தமிழர் கட்சியை யாருக்கு சேதத்தை விளைவிக்க போகிறாரு அப்படின்னு விவாதம். விஜய் சேதத்தை விளைவிப்பாரா இல்லையான்னு தான் விவாதம் நடத்தப்பட்டிருக்கணும்.
ம்
விஜய் சேதத்தை விளைவிப்பாரு முடிவு பண்ணிட்டு அது யாருக்கு சேதம்னு விவாதம் நடத்துகிறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் ஒரு பேக்கேஜ் அப்படின்னு தொகுப்பு ஊதியம் அப்படின்னு தொகுப்பாக வந்து ஒரு ஊதியம் கொடுத்துட்றாங்க.
யார் கொடுக்குறாங்கண்ணா?
அவர் தவெக சார்பில் இல்லை கட்சியை சார்பில் கொடுக்கப்படுது.
ஓகே.
5 லட்ச ரூபா பணம் கொடுத்தா 5 விவாதம், இதே போல் சாதகமாக தலைப்பு வச்சு 5 விவாதம்.
ம்
அப்புறம் வந்து 25 அந்த செய்தி அட்டை நியூஸ் கார்டு 25 போடுவாங்க. அப்புறம் வந்து 2 அந்த ஆவணம் போட போல் பின்னணி இசையோட ஒரு 2 காணொலி போடுவாங்க. இதெல்லாம் இந்த 25 நியூஸ் கார்டு, இந்த விவாதம், இந்த காணொலி எல்லாமே பேக்கேஜில் இருக்குது. அப்போ 5 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டா அதை பண்ணுவாங்க. அது எப்படி தவெகவோட போராட்டத்துக்கு மட்டும் பின்புலத்தில் வந்து இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரு ஓரத்தில் வந்து போராட்ட காலத்தில் விஜய் அப்படின்னு லோகோ போடுறாங்களே, ஏன்னா கொடுத்தா அப்படி நடக்கும். அதனால் ஊடகங்கள் அந்த லட்சம் தான் இருக்குது. அதை தாண்டி என்ன சொல்கிறது, இந்த எல்லைக்குள்ளே தான், இந்த வாய்ப்புக்குள்ளே தான் நாம் போய் பேச வேண்டியிருக்கு.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
saattai எடுத்து நாட்டை திருத்து.